ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு நம்ம வந்துட்டு அதில் இன்ட்ரோ கொடுக்கல, அதனால் உங்களுக்கு இப்போ இன்ட்ரோ கொடுக்குறேன். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து களி செய்ய போகிறோம். அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க, தம்ப்நெயில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அந்த களி தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
வாணல் வச்சுட்டு அதில் கொஞ்சம் நம்ம வேணுன்ற அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. தண்ணி வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வடித்து வச்சுருக்க ரைஸை வந்து கொஞ்சம் அதில் போட்டு வச்சுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் சால்ட்டெல்லாம் போட்டு அது நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு தான் நல்லா கொதித்த பிறகு தான் வந்து நம்ம மாவு ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாவு ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நல்லாவே வராது. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. அதாவது 2 டம்ளர் தண்ணிக்கு 1 டம்ளர் மாவு அந்த மாதிரி போட்டு செய்வாங்க. நான் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு ரேஷியோவில் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழகிட்ட பிறகு ஒரு நம்மளுக்கு வேணுன்ற அளவுக்கு தண்ணி எனக்கு ஒரு அளவு தெரியும். அந்த தண்ணி அதுக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம சாப்பாடு வடித்து வச்சுருக்கிற சாப்பாடை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு வேணுன்ற அளவு மாவு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு வந்துட்டு அது வந்து அதோடைய கெட்டி பதம் வந்து நம்மளுக்கு தெரியும். மொத்தமாக நம்ம கொட்டிட்டாலும் நம்மளுக்கு கட்டி விழுந்துடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். இதில் வந்து நிறைய பேர் வந்து குருணை போட்டு செய்வாங்க. இந்த சின்ன சின்ன அரிசியாக வந்து அதை வந்து இது பண்ணி அதில் போட்டு செய்வாங்க. நான் வந்து முழுசாவே வடித்த சாப்பாடு வந்து போட்டுட்டேன். அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டி விழுகாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம கட்டி கிட்டி விழுந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம சாப்பிடவே முடியாது. வயிறு தான் அதிகமாக வலிக்கும். அது சாப்பிட்டோம்னா கட்டி விழுகாமல் கொஞ்சம் அந்த நல்லா நைஸாக ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நான் வீடியோக்கு இவ்வளோ நேரம் காட்டுறேன். ஆனால் வந்து நான் உண்மையிலே ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் அதை வந்து கிண்டிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ரவுண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த நம்ம எந்த கிண்ணத்தில் பண்ணுறோமோ அந்த கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம களியை வந்து பிடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அந்த மாதிரி நான் 3 உருண்டை பிடிச்சிட்டேன். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு முட்டை கிரேவி தான் செஞ்சுருந்தேன். முட்டை கிரேவி வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வந்து லாஸ்ட்டாக வந்து பின் பண்ணுறேன். வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ மற்ற வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஓரளவுக்கு நானும் களி செய்ய தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீடியோக்கு வந்துட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் போடுற வீடியோவே வந்து 3 மினிட்ஸ் வீடியோ தான். அதுவே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி போடணும் என்ன மாதிரின்னு சொல்லி கேளுங்க. அந்த வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நான் போடுற வீடியோலாம் ரொம்ப கேஷுவலான ஒரு வீடியோ தான். நம்ம வீட்டில் எப்பயும் வந்து வழக்கமாக நம்ம செய்கிற பொருளுங்க தான் நான் செஞ்சு போடுறேன். புதுசாக நான் எதுவுமே ட்ரை பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து நான் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து செஞ்ச வந்து களி வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்படி செஞ்சேன்றதை பாருங்கள். இது போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.